இப்போ நம்ம பூமியில படைக்கப்பட்டோம். படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? நம்ம பூமியில் பிறந்ததுக்கான நோக்கம் என்ன? நம்மளுடைய வளர்ச்சியை எப்படி நம்ம கொண்டு போறது? டைமை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்தம்னு முதல்ல நினைச்சிடணும்னு நினைச்சிடாதீங்க. காலங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட நேரம் உடலுக்கான கடிகாரம், உடல் கடிகாரம்னு ஒண்ணு இருக்கு.
மாறும்.
இது வந்து இயற்கை மருத்துவம் படிச்சவங்க எல்லாருக்குமே அதை பத்தி தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த என்ன எனர்ஜியா சக்தியா ஒரு ஆற்றல் கொண்டு வேலை செய்யக்கூடிய நேரம் தான் படிக்கிறது ஞாபகம் இருக்கணும்.
இந்த அந்த மூணு
நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிற ஒரு ஐடியா வருது, அது நமக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு ஐடியா வரணும், புதுசாக ஐடியா வரணும், இல்லை நம்ம சில விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா. அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இப்போ நான் இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேரம் வந்து எவ்வளோ உகந்த நேரம், எவ்வளோ நன்மை கொடுக்கக்கூடிய நேரம், நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க பண்ணக்கூடிய நேரம் இப்படின்னு பல விதமாக சொல்லலாம். ஏன்னா பிரம்மன் அப்படின்னு நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டால, பிரம்மம் தொலை தொழில் என்ன அப்படின்னா படைப்பு தொழில் இருக்கு. அப்போ நம்ம பூமியில படைக்கப்பட்டோம். படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? நம்ம பூமியில் பிறந்ததுக்கான நோக்கம் என்ன? நம்மளுடைய வளர்ச்சியை எப்படி நம்ம கொண்டு போறது? நம்மளுடைய எல்லா விதமான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் எப்படி நாம் சமாளித்து வெற்றி பெறுவது அப்படின்றது எல்லாத்தையும் எந்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரம் தான் ஃபிக்ஸ் பண்ணும். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு டைம் சொல்றாங்க. எனக்கு மூணு மணின்றாங்க, ஒருத்தர் நாலு எட்டுல அஞ்சுன்றாங்க, ஒருத்தர் நாலு எட்டு ஆறுன்றாங்க, இப்படின்னு பல விதமா சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க <clears throat> கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் மறந்துருங்க. நான் ஒரு எளிமையான ஒரு விஷயம் சொல்றேன். அந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது பார்த்தீங்கன்னா சீசன் சீசன் மாறுது. சூரிய ஒளி, அதாவது என்னன்னா டைமை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்தம்னு முதல்ல நினைச்சிடணும்னு நினைச்சிடாதீங்க. காலங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட நேரமும் மாறும். இப்போ மழை காலம்னா மாறும், குளிர்காலம்னா மாறும், கடுமையான வெயில் காலம்னா மாறும், மிதமான காலம்னா மாறும். அப்போ இப்போ எங்க மாறுது, என்ன மாறுது, இது மாறுது மாறல. அப்போ நம்ம டைம் வந்து நிறைய போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்க வேணாம். நீங்க உடலுக்குன்னு ஒரு ஒரு கிளாக் ஒன்று கொடுத்துருக்காங்க, பயாலஜிக்கல் கிளாக்குன்னு சொல்லுவாங்க. உடலுக்கான கடிகாரம், உடல் கடிகாரம்னு ஒன்று இருக்கு. இது வந்து இயற்கை மருத்துவம் படிச்சவங்க எல்லாருக்குமே அதை பத்தி தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த என்ன இந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்ன உறுப்புகள் இயங்குது, எந்த நேரத்துல என்ன உறுப்புகள் இயங்கும், அந்த உறுப்பு என்ன, அந்த உறுப்பை அடிப்படையாக வச்சுதான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அது எது அப்படின்னா நுரையீரலும் இப்போ நுரையீரல் இயங்கக்கூடிய நேரம் அப்படின்னு இந்த பயாலஜிக்கல் கிளாக்ல பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து அதிகாலை மூணு டு அஞ்சு மணி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த த்ரீ டு ஃபைவ் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய நுரையீரல் நல்லா ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக ஒரு எனர்ஜியாக வேலை செய்யக்கூடிய, எல்லா நேரமும் வேலை செய்யும், கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக கொஞ்சம் எனர்ஜியாக சக்தியாக ஒரு ஆற்றல் கொண்டு வேலை செய்யக்கூடிய நேரம்னா அந்த மூணு டு அதிகாலை மூணு டு அஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் பாருங்க. நுரையீரல் அப்படின்னா என்ன சக்தியோட சம்பந்தப்பட்டது அப்படின்னா காற்று சக்தி. அப்போ காற்றே கடவுள், மூச்சே தெய்வம், இதுதான் விஷயமே. இதோட தாரக மந்திரமே இதுதான். அப்போ நீங்க மூச்சின் மூலியமாக தான் எல்லா விஷயத்தையும் அடைய முடியும். ஸோ அதனாலதான் மூச்சு எங்க இருக்கோ மனம் அங்க இருக்கு, மூச்சு எங்க இல்லையோ மனம் அங்கு இல்லை. அதான் வாயு எங்குண்டோ மனம் அங்குண்டு, வாயு எங்கு இல்லையோ மனம் அங்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய வாக்கு கொடுத்துருக்காங்க. காற்றே கடவுள் மூச்சே தெய்வம் சொல்லக்கூடிய இந்த காற்றை பற்றி மூச்சை பற்றி தெரியாதவர்கள் ஆன்மீகம் இல்லை, மதத்துல ஒரு நல்ல நிலையோ ஆன்மீகத்தோட அடிப்படியை கூட தொட முடியாதுன்னா இந்த காற்றை பற்றி மூச்சை பற்றி தெரியாதவர்களால பயணம் பண்ணவே முடியாது. அப்போ மூச்சு ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு தெரியணும். அந்த மூச்சு தான் உங்களுடைய ஆரோக்கியம், மூச்சு தான் உங்களுடைய நோய், மூச்சு தான் வெற்றி, மூச்சு தான் தோல்வி, மூச்சு தான் உங்களுடைய வளர்ச்சி, மூச்சு தான் பயம், மூச்சு தான் பதற்றம், மூச்சு தான் காமம் அப்படின்னு இந்த மூச்சை வைத்து தான் அத்தனை விஷயங்களும் நடக்குது. ஒரு ஆயுள், ஒரு மனிதனுடைய ஆயுள் நீட்டிக்க வேண்டும், ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அது மூச்சோட தன்மையை வச்சுதான். மூச்சு எவ்வளவு தூரம் ஓடுதோ, அதிகமாக மூச்சு ஓடும் பொழுது ஆயுள் குறையும் அப்படின்னு சித்த பெருமக்கள் சொல்றாங்க. நீங்க மூச்சை ரொம்ப ஸ்லோ ஆக்கும் போது உங்களுடைய ஆரோக்கியம், உங்க ஆயுள் நீட்டிக்கும் அப்படின்றதையும் நம்ம சரக்கலை போன்ற அந்த மூச்சு பயிற்சி ப பண்றவங்க, இந்த பிராணாயாமம் பண்றவங்க எங்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்போ மூச்சை குறைக்க குறைக்க, மூச்சை ஆழமாக விட விட என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய மனம் மட்டும் இல்லை, நம்மளுடைய உடல் மட்டும் இல்லை, நம்மளுடைய அனைத்து சக்திகளும் அதுல பெருக்கும்னு சொல்றாங்க. அப்போ அது எங்க தொடங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சுதான் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு விஷயத்த அந்த நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாலை மூணு டு அஞ்சுன்னு சொல்லக்கூடியது நுரையீரலுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இல்லையா? அந்த நேரத்தில் நீங்க எவ்வளோ மாசு அடைந்த, எவ்வளோ பொல்யூஷன் மிக்க நாடா இருந்தாலும் ஊராக இருந்தாலும் அந்த அதிகாலை மூணு டு அஞ்சு பார்த்தீங்கன்னா பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆக்சிஜன் சொல்லக்கூடிய நல்ல, அதாவது எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாம அதாவது ஒரு நல்ல ஒரு உயிர் காற்று நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய நேரமாக அந்த மூணு டு அஞ்சு நடக்குது. அது ஒரு விஷயம். அந்த காற்று மட்டும் இல்லாமல் ஓசோன் அப்படின்னு ஒரு காற்று இருக்கு. அந்த காற்றும் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்து அந்த மூணு டு அஞ்சு. அப்போ ஆக்சிஜன் என்பது ஓ டூ, ஓசோன் என்பது ஓ த்ரீ, அப்போ மொத்தம் ஓ ஃபைவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரம் அது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த நேரத்தில் உங்களுடைய அடுத்த நகர்வுக்கு நீங்க போகணும் அப்படின்றத அந்த சிந்தனைகள் எழ வேண்டும், அந்த எண்ணங்கள் உதிக்க வேண்டும், அந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து அதுல வரணும். அதனாலதான் அதிகாலையில் எந்திரிச்சவங்க எல்லாமே பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நீங்க யாரோட பயோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து எழுந்திருக்கக்கூடிய நேரம் வந்து மூணு மணி, மூன்றரை மணி, நாலு மணி, ரெண்டரை மணி, அஞ்சு மணின்னு தான் போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் சாதிச்சுட்டு போயிருக்காங்க. சின்ன சின்ன சாதனையாக இருந்தாலும் பெரிய சாதனைகளாக இருந்தாலும் நான் சொல்றது உலகத்தில் இருக்க அத்தனை மக்கள்லயே நான் சொல்றேன். அப்போ எதுக்கு அந்த அதிகாலை நேரம் மிக முக்கியம், அதிகாலை நேரம் மிக முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நான் நேரடியாக இந்த நேரத்தில் எழுந்து நீ வந்து உன்னை டியூன் பண்ணு, உன் மூச்சை நீ மூச்சு பயிற்சி பண்ணு, நீ தியானம் பண்ணு, நீ டைரக்டா மூச்சு பயிற்சி பண்ணு, இல்லை உனக்கு என்ன வேணுமோ டியூன் பண்ணுன்னு சொன்னா நம்ம யாரும் கேட்க மாட்டோன்றதால அதை வந்து ஒரு கடவுளுக்கு இணையான ஒரு நேரமாக, பிரம்மனுக்கு இணையான ஒரு நேரமாக அதுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு பேர் வச்சுட்டோம்னா ஓகே, அதுலயாவது எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னு சூரிய நமஸ்காரம்னு ஒரு விஷயத்தை வந்து போட்டதுனால தான் நம்ம அதை பண்றோம். இல்லை நீ எந்திரிச்சு இந்த நேரத்தில் உட்காரு, இந்த நேரத்தில் நீ மாடியில் போய் உட்காந்து அமைதியாக வந்து நீ வந்து இரு அப்படின்னா நம்ம யாரும் கேட்க மாட்டோம். அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு சொல்லும் போது தான் நம்ம கேட்போம். அப்போ பிரம்ம முகூர்த்தம் என்பது சந்திர ஒரு சம்பிரதாயத்துக்கோ ஒரு சாங்கியத்துக்கோ ஒரு நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கோ அதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இது முக்கிய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா உங்கள் மூச்சின் மூலியமாக தான் நீங்கள் நினைத்ததை நீங்கள் விரும்பியதை பிரபஞ்சத்திடமிருந்து கேட்டு பெற முடியும் என்பதற்காக தான் இந்த மூச்சை அடிப்படையாக வச்சு தான் இந்த வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சா மிக சிறப்பான ஆற்றல் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. உடலுக்கு நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்தில் நம்ம எண்ணங்கள் என்ன எண்ணங்கள் ஆழமாக நினைத்து அதை நம்ம வந்து அந்த அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கிறோமோ சிந்திக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு அந்த நாள்லையோ இல்லை அடுத்த நாள்லையோ நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ பிரம்ம முகூர்த்தம் என்பது பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன், சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா நல்ல ஆக்சிஜன், நல்ல ஓசோன் இருக்கு இல்லையா, அந்த காற்று நல்ல நுரையீரலில் நல்ல அந்த காற்று ஆக்சிஜன் நல்ல பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆக்சிஜன் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா அந்த ஆக்சிஜன்ல இருந்தால் பிளட்ல வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட் பாஸ் ஆகும். அந்த ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து மூளைக்கு போகும்போது தான் ஞாபக சக்தியை கூட்டக்கூடிய நேரமும் அதுதான். இப்போ நம்ம படிக்கிறது ஞாபகம் இருக்கணும், நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிற ஒரு ஐடியா வருது, அது நமக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஐடியா வரணும், புதுசாக ஐடியா வரணும், இல்லை நம்ம சில விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து நீங்கள் எதாவது படிங்க, அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து எதாவது எழுதுங்க, அந்த அதிகாலை மூணு டு அஞ்சில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நம்ம பிரெயினில் வந்து ஈஸியாக வந்து சேவ் ஆகிடும், ஸ்டோர் ஆகிடும், மறக்கவும் மறக்காது. நம்மளுடைய மெமரியை இன்க்ரீஸ் பண்ணும். அந்த அந்த ஆக்சிஜன் போனால் மட்டும் தான் நம்ம மெமரி இன்க்ரீஸ் பண்ணும். சப்போஸ் நம்ம பிளட்ல ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஞாபக மறதின்றது அதிகமாகிடும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னா இப்போ பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆக்சிஜன் வேணும் அப்படின்றதால இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது சரியான நேரம். அப்போ அதிகாலை மூணு டு அஞ்சு எந்திரிக்கிறவங்க எல்லாம் எந்திரிச்சாவே போதும் அப்படின்றாங்க. எந்திரிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுவாசம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சுவாச பயிற்சி, நீங்கள் பிராணாயாமம், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது யோக முறைகள், எது நீங்கள் meditation எது பண்ணாலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட ரகசியம். நன்றி, மகிழ்ச்சி.